ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு மாமியார் மருமகள் உறவு நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது திருமணம் அப்படின்னு பொருத்தம் பார்க்க வந்தாலே வந்து மாப்பிள்ளை சைடில் ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வியை வந்து ஜாதக பொருத்தம்லாம் கேட்டுட்டு, இந்த பொண்ணை கட்டி கூட்டிகிட்டு வந்தால் ஒத்துமையாக இருக்குங்களா, சண்டை சச்சரவு எதுவும் வராது இல்லைங்களா, பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. எதனால் அப்படி கேட்குறாங்க? திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சந்தோஷம் இருந்தாலும் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்தால் மாமியார் மருமகள் சண்டை வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. எதனால்? இதுதான் விதிங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. நாம் எத்தனையோ பேர் பார்த்துருக்கோம். அதாவது என்னென்னா, மாமியார் மருமகள் அப்படின்னாலே அவ்வளோ ஒத்துமையாக இருப்பாங்க. நல்லா ஃப்ரெண்டு மாதிரி ரெண்டு பேரும் பழகிக்குவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. பார்க்குறதுக்கு வந்து மாமியார் மருமகனே தெரியாது, ஒத்துமையாக இருப்பாங்க. எங்கே போனாலும் ஒன்றா போவாங்க வருவாங்க. பொண்ணுக்கு ஏதாவது தேவைன்னா, மருமகளுக்கு ஏதாவது தேவைன்னா மாமியார் கேட்டு கேட்டு வாங்கி கொடுப்பாங்க. அவ்வளோ ஒத்துமையாக இருப்பாங்க. அந்த பொண்ணும் அந்த அவங்க மேலே மாமியார் மேலே அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு அவ்வளோ ஒத்துமையாக இருப்பாங்க. கேட்டால் திருமணம் நடந்து அந்த பொண்ணுக்கு வந்து 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது, 15 வருஷத்துக்கு மேலே ஆகுது, என்னோடய மாமியார் வந்து எனக்கு மாமியார் கிடையாது, என்னுடைய அம்மா. எங்கள் பிறந்த வீட்டில் கூட நான் இவ்வளோ சந்தோஷமாக இருந்ததில்லை, நிம்மதியாக இருந்ததில்லை, என்னை அவ்வளோ சந்தோஷமாக என் மாமியார் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அப்படி சொல்லும். நாமளே எங்களுக்கே சந்தேகம் வந்துடும், என்னடா இவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்களா, அம்மா பொண்ணாக இருக்குமா? நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், இல்லை நான் மாமியார், அவங்க மருமக அப்படின்லாம் சொல்லுவாங்க. என்னடா இப்படி சொல்கிறாங்களே, இவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்களே அப்படின்னு கண்ணே பற்றுன்னு சொல்லுவாங்களே, அவ்வளோ ஒத்துமையாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல பாருங்கள், திருமணம் முடிஞ்சு மறுநாளே மாமியார் மருமகன் செட் ஆகும். ஏதோ ஒன்று அந்த மாமியார் ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க, அந்த மருமகளுக்கு பிடிக்காது, அழுதுகிட்டே இருக்கும். அந்த பொண்ணு நியாயம் சொல்லிக்கிட்டே இருக்கும், இந்த மாதிரி திட்டிகிட்டே இருக்காங்க, நான் வந்ததுலேருந்தே அவங்களுக்கு பிடிக்கல, நான் இருக்கிறதே அவங்களுக்கு பிடிக்கலை, என்னை விரட்டி விடுறதுக்குனே இருக்காங்க, அந்த மாதிரி அந்த பொண்ணு சொல்லும். அந்த மருமக அவன் மாமியார் வந்து அந்த பொண்ணு கொண்டு வந்தாதுலேருந்தே சரி வரலங்க, தெரியாமல் கொண்டு வந்துட்டோம், எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லி தினிக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அது எதனாலங்க? ஒரு இடத்துல வந்து மாமியார் மருமகன் ஒத்துமையாக இருக்காங்க, ஆனால் ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல சண்டை சச்சரவாங்க இருக்காங்க. இது ஜாதகத்தில் தெரியுமானா, திருமணத்துக்கு முன்னே தெரியுமானா கண்டிப்பாக தெரியுங்க. அவங்க ஜாதகத்தில் பார்த்தா பொண்ணுக்கோ பையனுக்கோ பார்த்தானா அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போகிற இடத்துல மாமியாரும் மருமகளுக்கும் அதே மாதிரி மருமகன் மாமனாருக்கும் உறநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்படி ஒத்துமையாக இருப்பாங்க, இல்லைங்க சண்டை சச்சரவு வரும் அப்படின்னு நம்மளுக்கு பார்த்தாவே தெரியுங்க. அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது மாமியார் மருமகள் பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போது பெண் ஜாதகத்துக்கு வந்து மாமியாரோட ஒத்துமையாக அந்த பொண்ணு இருக்குமா அப்படிங்கிறத எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த பொண்ணுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடத்து அதிபதி வந்து கணவன் ஸ்தானமாக வரும். அந்த பொண்ணுக்கு கலஸ்தர ஸ்தானம் கணவருடைய ஸ்தானமாக வரும். அந்த கணவர் ஸ்தானத்துக்கு 4ஆம் இடமானது வந்து அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கு 10ஆம் இடமாக வரும். சரிங்களா? லக்னத்துக்கு 10ஆம் இடம், லக்னத்துக்கு 10ஆம் இடம் அதிபதி தான் அவங்க மாமியாரை குறிக்கிற ஸ்தானமாகும், அதன் அதிபதியும் ஆவார். அந்த பொண்ணுக்கு வந்து அந்த 10ஆம் இடத்து அதிபதி எந்த நிலையில் இருக்காங்கன்னு பாருங்கள். 10ஆம் இடத்து அதிபதி வந்து அந்த 10ஆம் இடத்துக்கு 6, 8, 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்காங்களா பாருங்கள். அடுத்தது அந்த 10ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் பார்வையோ சேர்க்கையோ இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பில் இருந்து அந்த 10ஆம் இடத்துக்கு பகை திசைகள் ஏதாவது நடக்குதான்னு பாருங்கள். அதாவது அந்த 10ஆம் இடத்துக்கு 6, 8, 12ஆம் அதிபதிகள் திசையோ அல்லது பாவர்கள் பார்வைப்பட்டு திசையோ நடந்தானா அந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் திருமணம் காலகட்டங்களில், சரிங்களா, இப்போ திருமணம் நடக்குது இல்லைங்களா பொண்ணுக்கு, அந்த டைமில் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு பகை திசைகள் அந்த பொண்ணுக்கு நடந்துட்டு இருந்தாதான் மாமியார் மருமகள் வந்து ஒத்துமை குறைபாடு கம்மியாக இருக்கும். போனதுலேருந்தே சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி 10ஆம் இடத்து அதிபதிக்கும் வந்து பாவ கிரகங்கள் திசை அந்த பொண்ணுக்கு நடந்துட்டு இருந்தாதான் ரெண்டு பேருக்குமே ஒத்துமை குறைபாடு இருக்கும். அல்லது புத்தி நடந்துட்டு அந்த புத்தி காலம் வரைக்குமே அவங்க ரெண்டு பேருக்கும் பிரிவினை சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த புத்தி முடிஞ்சதும் கொஞ்சம் அப்படியே சமாதானமாகி கொஞ்சம் மாமியார் மருமகன் ஒத்து போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இதுதாங்க அந்த 10ஆம் இடத்துக்கு வந்து பகை திசைகள் நடந்தாதான் வந்து அவங்களுக்கு சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே போல் அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கு வந்து லக்னத்துக்கு 3ஆம் இடம் எடுத்துக்கிட்டால் அந்த மாமனாரை குறிக்கிற இடம் வந்து லக்னத்துக்கு 3ஆம் இடம். அந்த ஸ்தானாதிபதியும் அந்த ஸ்தானமும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஸ்தானாதிபதி வந்து அதே மாதிரி அந்த 3ஆம் இடத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சியோ பாவர்களுடைய பார்வைப்பட்டோ ஏதாவது திசை நடந்தாதான் மாமனார் மூலயமா பிரச்சனையும் வரும். எப்போ பார்த்தாலும் மாமனார் திட்டிகிட்டே இருக்காரு, என் மாமியாராவது பரவாயில்ல, என் மாமனார் தான் என்னை திட்டிகிட்டே இருக்காருன்னு அந்த பொண்ணு சொல்லும் இல்லைங்களா? இந்த மாதிரி மாமனார் மூலியம் பிரச்சனைகள் அந்த பொண்ணுக்கு வருதுன்னா அந்த 3ஆம் இடத்துல வந்து பாவர்களுடைய திசையோ நடந்தாதான், அல்லாத புத்தி நடந்தாலும் அது பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? இந்த 2 இடம் அதிபதியும் வந்து எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருக்காங்களான்னு பாருங்கள். சரிங்களா? பாதிக்கப்படாமல் அப்படின்னா அந்த இப்போ வந்து பொண்ணோடைய ஜாதகத்துக்குன்னு எடுத்துக்கிட்டால் 10ஆம் அதிபதி மாமியாரை குறிக்கும் கிரகம் 10ஆம் அதிபதி. 10ஆம் அதிபதி வந்து 10ஆம் இடத்துல ஆட்சி ஆகவோ அல்லது அந்த பொண்ணுடைய லக்னாதிபதி கூடயே சேர்ந்தோ இல்லை ஐந்தாம் அதிபதியோடு சேர்ந்தோ இந்த மாதிரி ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்தோ இருந்தாங்கன்னா அந்த 10ஆம் இடத்துக்கு நட்பு கிரகங்கள் திசை நடந்தானா அந்த வந்து அந்த டைமில் வந்து திருமண காலகட்டத்தில் அந்த மாதிரி நட்பு திசைகள் நடந்தானா மாமியார் மருமகள் வந்து ஒத்துமையாக இருப்பாங்க. சரிங்களா? இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, நல்லா அம்மா பொண்ணு மாதிரி ஒத்துமையாக இருக்காங்க அப்படின்னு. அது மாதிரி அந்த 10ஆம் இடத்துக்கு நட்பு கிரகங்கள் திசை நடந்தானா கண்டிப்பாக அவங்க ஒத்துமையாகவும் இருப்பாங்க. சரிங்களா? பிரச்சனை மீறி மாமியார் மருமகள் போகுது அப்படின்னா அங்கே குடும்பஸ்தானத்தையும் பார்த்துங்க அந்த பொண்ணுக்கு. சரிங்களா? குடும்பஸ்தானத்தை கொஞ்சம் பாதிப்பாக இருந்தால் பிரச்சனை மீறி போகும். குடும்பஸ்தானம் நல்லா இருந்தானா பிரச்சனை அவங்க கண்ட்ரோலுக்குள்ளேயே இருக்கும். சரிங்களா? அடுத்தது அதே மாதிரி மாமனாருக்கும் பார்த்துக்குங்க. லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியும் எப்படி இருக்காங்க, பாவர்கள் சம்மந்தப்பட்டிருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக உறவு நிலை நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? இதுதாங்க மாமியார் மருமகள் உறவு நிலை பார்க்குற மாதிரி அமைப்பு. நன்றி, வணக்கம்.